வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் எங்கே இருக்கிறோம் அப்படிங்கிறத சொன்னோம்னா, அதாவது வந்து சென்னையிலிருந்து நாங்கள் இருபதாந்தேதி ஒரு சுமார் ஒரு ஒரு மணி அளவுக்கு வந்துட்டு சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தோங்க. அப்போ அங்கே அந்த பஸ் ஸ்டாண்டில் வந்துட்டு எங்களுக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருந்ததுனால, நம்ம முன்னத்த நாள் நைட்டும் ஃபுல்லாக ட்ராவல்லையே இருந்ததுனால போகிறப்போ ஒரு ஏசி பஸ்ஸோ இல்லை எஸ்சிடிசி பஸ்லேயோ போனோம்னா சௌகரியமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருக்கிற அங்கே அந்த பஸ்ஸுக்கெல்லாம் வந்துட்டு டைமிங் சொல்கிறவர்கிட்ட அங்கே போய் கேட்டால் அவர் வந்துட்டு இந்நேரத்துக்கெல்லாம் ஏசி பஸ்ஸோ இல்லை எஸ்சிடிசி பஸ்ஸெல்லாம் எடுக்க மாட்டாங்க, இந்த மஞ்சள் கலர் பஸ்ஸு தான் இருக்குது, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே நேரத்தில் இந்த டிரைவரும் வேறு பஸ்ஸெல்லாம் எதுவும் வராது, இதுதான் வ வரும்னு, இதுதான் கடைசி, அதுக்கப்புறம் விட்டோம்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே தான் பஸ்ஸு அப்படின்னு சொல்லி எங்களை இந்த பஸ்ஸில் ஏற்றிட்டாங்க. நானுமே எங்கள் மருமகன் ரெண்டு பேருமே இந்த பஸ்ஸில் ஏறினோங்க. ஆனால் இந்த பஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டவுன் பஸ் மாதிரி வந்ததுங்க. செவ்வாய் அதாவது சென்னையிலேருந்து சேலம் போகிற பஸ்ஸு டவுன் பஸ் மாதிரி எல்லா ஸ்டாப்பிங்லேயும் நின்று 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 எங்களுக்கு ஏற்கனவே டயர்டாக இருந்தது. ரொம்பவுமே சிரமப்பட்டு வந்தால் உண்மையிலையுமே இவங்க அதை முதலே சொல்லியிருக்கலாம். அதை வந்து ஆனால் நாங்கள் வந்துட்டு விழுப்புரம் வந்து நிற்கிற போதே ஒரு எஸ்சிடிசி பஸ்ஸு வந்து சென்னையிலேருந்து மெட்ராஸ் சேலம் போகிறதுக்கு வந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு மணிக்கு வந்துட்டு ஒரு ஏசி பஸ்ஸு, அதுவுமே எஸ்சிடிசி ஏசி பஸ்ஸு, அதுவுமே வந்துட்டு எங்கே வந்ததுன்னா சேலத்துக்கு வ வர்றப்போ நாங்கள் இந்த பஸ் விட்டு இறங்குறோம். அதே நேரத்தில் அந்த பஸ்ஸு வந்து சேலத்துக்கு வந்து நிற்கிதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் டிஃப்ரெண்ட்டுங்க. அவ்வளவு நேரம் கிட்டத்தட்ட இந்த இந்த பஸ்ஸு ஒரு மணிக்கு எடுத்தது. அதே பஸ்ஸில் நாங்கள் ஏறி, அதாவது எஸ்சிடிசி பஸ்ஸு ஏசி பஸ்ஸில் ஏறி நாங்கள் கோயம்புத்தூருக்கு வந்து மாற்றி வந்தோம். அப்போ அந்த பஸ் கண்டக்டர்கிட்ட கேட்டப்போ அவர் தான் சொன்னார், அந்த ஏசி பஸ் கண்டக்டர் சொன்னார், அப்படியெல்லாம் இல்லைங்க, நீங்கள் வந்துட்டு எஸ்சிடிசிக்குன்னு தனியாக ஒரு இது இருக்குங்க, அங்கே போய் விசாரிச்சுருந்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, இந்த பஸ்ஸுக்கிட்ட போனீங்கன்னா இங்கே இப்படி தான் சொல்லுவாங்க, அதெல்லாம் எங்கேயும் நிற்காதுன்னு சொல்லி சொல்லிவிட்டு இப்படி தான் பண்ணுவாங்கன்னு சொல்லி அந்த கண்டக்டரே சொல்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த ஏசி பஸ்ஸு வந்த அதே டைமிங் தான் இந்த பஸ்ஸும் வந்து, நீங்கள் வேணால் சேலத்தில் இருக்கிற இதே வேணாலும் சிசிடிவி கேமராவில் வேணால் செக் பண்ணிக்கலாம். நாங்கள் பஸ் ஏறினப்போ சேலத்தில் இருக்கிற கேமராவில் செக் பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா தெரியுங்க, கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் டிஃப்ரெண்ட்டுங்க. ரெண்டு மணி நேரம் ஒரே பஸ்ஸு ரெண்டும் ஒரே வேகத்தில் தான் வருது. அப்படி இருக்கிறப்ப ரெண்டு மணி நேரம் டிஃப்ரெண்ட்டு இருக்கிற எல்லா ஸ்டாப்பிங்க்கும் உள்ளே போய் போய் நின்று டவுன் பஸ்ஸு மாதிரி, டவுன் பஸ்ஸும் கூட ஒரு லிமிட்டெட் ஸ்டாப் சர்வீஸுன்னு கூட பஸ் இருக்குதுங்க. ஆனால் இது அதை விட ரொம்ப மோசங்க. உண்மையிலுமே ஏன்டா இப்படி இந்த பஸ்ஸில் வந்தோம் அப்படிங்கிற அளவுக்கு எங்களை ரொம்ப சீரழிச்சிட்டாங்க. இந்த டிரைவர் வந்துட்டு உண்மையை சொல்லி இருந்திருக்கலாம். இப்போ ஒருத்தர் முடியாமல் இருக்கிறவங்க என்ன எப்படி போகணும் என்ன ஏதுங்கிறது வந்துட்டு தெரியாமல் எங்களை போட்டு இப்படி சீரழிச்சிட்டாங்க. உண்மையிலுமே நாங்கள் வர்றதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. ஏன்னே தெரியல இப்படி பண்ணி போட்டார் இந்த டிரைவரு. பத்தாவதுக்கு வர்ற வழியில் வந்துட்டு கண்டக்டருக்கு டிரைவருக்கு ஒரே சண்டைங்க. அந்த அங்கே ஏன் நிறுத்த சொல்கிறேன், இங்கே ஏன் நிறுத்த சொல்கிறேன்னு கண்டக்டர் டிரைவரு அவங்களுக்குள்ளேயே சண்டை கட்டிக்கிறாங்க. ரொம்பவுமே பார்க்கறக்கு அதுவும் ஒரு அன்ஈஸியாக இருந்ததுங்க. உண்மையிலையுமே பார்க்கறக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த மாதிரி இனிமேல் எதுவும் பண்ணாமல் இருக்கணும். எங்களுடைய LAST MINUTE TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.